கேபிள் டிவி கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என கேபிள் ஆபரேட்டர்களுக்கு தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநலச்சங்க மாவட்ட மாநாடு திருச்சியில் நடைபெற்றது. பின்னர் அச்சங்கத்தின் மாநில தலைவர் ஆறுமுகம் செய்தியாளர்களை சந்தித்தார். தனியார் மயமாதல் அழிக்கப்படும் என்ற உறுதிமொழியுடன் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட அரசு கேபிள் திட்டமான தற்போது தனியாரின் கைகளில் சிக்கியுள்ளதாகவும், தொழில் போட்டியை சமாளிக்கும் விதமாக அரசே டிஜிட்டல் கட்டுப்பாட்டு அறையை தொடங்கி சேவை அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். மேலும் தற்போது வசூலிக்கப்படும் மாத சந்தா 70 ரூபாயை 150 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் அவர் அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
மாவட்ட மாநாட்டின் உன்னத நோக்கம் என்னவென்று சொன்னால், அரசு கேபிள் கார்ப்பரேஷன் கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு கட்டுப்படியான விலை மாத கட்டணம் ரூபாய் 150 என்பதை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மாநாட்டில் தீர்மானத்தை ஏற்றிருக்கின்றோம். அதேபோல அரசு கேபிள் கார்ப்பரேஷன் ஏகபோகம் ஒழிப்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இடைத்தரகர்கள் என்ற ஏகபோக நிறுவனத்தின் பினாமிகள் அரசு கேபிள் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் கால் ஊன்றி கோலோச்சி வருகிறார்கள். இதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். உடனடியாக அவர்களை வெளியேற்றி ஆபரேட்டர்கள் சுதந்திரமாக கேபிள் டிவி தொழிலை செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும்.